ஒருவரா சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிறவர்.
ஒருவரும் சேரக்கூடாத ஒளிதனில் வாசம் செய்கிறவர்.
மனுக்குலத்தை பார்த்தார்.
மனுக்குலத்தை பார்த்தார்.
மனுக்குலமே பாவத்துல விழுந்து கொண்டிருந்தது.
மனுக்குலமே பாவத்தில் விழுந்திருக்கிறது.
மனித இனமே பாவத்துக்கு அடிமையாக இருந்தது.
மனித இனமே பாவத்தில் அடிமையாக இருக்கிறது.
மனிதன் பாவம் செய்து
மனிதர்கள் பாவம் செய்து
தங்களை கெடுத்துக் கொண்டிருந்தார்கள்.
தாங்கள் தாங்களே கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அவனை சீர்படுத்த ஒரு நாள கூடாதாக இருந்தது.
அவர்களை சீர்படுத்த யாராலும் கூடாமல் இருக்கிறது.
இந்த பிசாசானவன், இந்த சாத்தானானவன் மனிதர்களை பாவத்துல கட்டி வைத்திருந்தான்.
இந்த பிசாசானவன், இந்த சாத்தானானவன் மனிதர்களை பாவத்தில் கட்டி வைத்திருக்கிறான்.
அவன் கண்களை குருட்டாக்கி வைத்திருந்தான்.
அவர்களுடைய கண்கள் எல்லாம் குருடாகி இருக்கிறது.
இதுக்கு முன்பாக தேவன் மனிதனை செம்மையானவனாக உண்டாக்கினார்.
இதற்கு முன்பாக தேவன் மனிதனை செம்மையானவனாய் இயேசு கிறிஸ்து உண்டாக்கினார்.
அவனை ஏதேன் என்ற தோட்டத்தில் அவனை வைத்தார்.
ஏதேன் என்ற தோட்டத்திலே அழகான விருட்சங்கள் கனிகளோடு இயேசு அவர்களை வைத்தார்.
தேவன் அவனை அழகாகவே படைத்தார்.
இயேசு கிறிஸ்து அவர்களை அழகாகவே படைத்தார்.
அவன் ஒளிமயமான இடத்துல வாழ்ந்து ஜீவித்துக் கொண்டிருந்தான்.